இப்போ நாம் இந்த க்யூப்பை தான் சால்வ் பண்ண போகிறோம். இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நான் நல்லா கலைச்சிக்கிறேன். கலைச்சிட்டு நம்ம ஏதாவது ஒரு கலரை சூஸ் பண்ணிவிட்டு அந்த கலரை ஃபஸ்ட் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் லேயர் லேயர் லேயராக போகும். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட் நல்லா கலைச்சிட்டு ஸ்டார்ட். ஓகே, இந்த க்யூப்பை நல்லா கலைச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா, ஏதாவது ஒரு கலர் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு அந்த கலரோட ஸ்டாரை ஃபார்ம் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்போட வேலை. எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணலாம். இதில் தான் ஸ்டார்ட் பண்ணணும், அதில் தான் ஸ்டார்ட் பண்ணணும் கிடையாது. ஜென்ரலாக எல்லோரும் இந்த லோகோ சிம்பிள் இருக்க இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை, நம்ம எதில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் கூட நான் இன்னும் நல்லா கலைச்சிக்கிறேன். ஏன்னா நான் மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் மஞ்சளே இல்லை. இப்போது இதில் எப்படி மஞ்சள் கொண்டு வர போகிறோம், மஞ்சள் ஸ்டாரை ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கலர் குட்டி ட்ரையாங்கிள் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ஒன்று இருக்குது, அது லக்கியாக ஆரஞ்சோடதே இருக்குது. ஸோ ஆரஞ்சு கூட இந்த எல்லோ இருந்துச்சுன்னா போதும். அப்படியே திருப்பி மேலே எடுத்துகிட்டு போனோன்னா நம்ம ஒரு காயினை சேர்த்துட்டோம். நம்ம இந்த ஸ்டார் சேர்க்கும் போதே இந்த பேஸையும் சேர்த்து சேர்க்கணும். சும்மா ஒரு ஸ்டார் எல்லோ இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எல்லோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் எல்லோ சேர்த்துட முடியாது. ஏன்னா இந்த கலரையும் நம்ம சேர்த்து தான் சேர்க்கணும். ஸோ அதனால் இதுக்கு வேலைக்காகாது. ஸோ இப்போ ஒரு காயின் சேர்த்துட்டோம். வேறு ஒரு எல்லோ எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இருக்குது. அதானால் க்ரீன் கலரோடு இருக்குது. ஸோ that means நம்ம இந்த காயினை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போகணும், க்ரீன் இருக்க இடத்துக்கு. அப்படியே டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி க்ரீன் இருக்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ க்ரீனோட எல்லோவை சேர்த்துட்டோம். இப்போ அப்படியே டேர்ன் பண்ணால் போதும், நம்ம செகண்ட் காயினும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் எல்லோ எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. இது ஒயிட் பேஸோடு இருக்குது. ஸோ இது ஒயிட் ஏரியாவுக்கு எடுத்துருக்கணும். ஒயிட் பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே இதை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே டேர்ன் பண்ணி எல்லோ ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா தேர்ட் காயினை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து எல்லோ இங்கே ஒன்று இருக்குது, பர்பிள். ஸோ அது பர்பிள் இருக்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். கொண்டு வந்துட்டேன்னா பர்பிள் அண்ட் எல்லோவை பர்பிள் ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்படியே டேர்ன் பண்ணி எல்லோ சைடில் கொண்டு போய் வச்சிங்கன்னா ஃபோர்த் காயினும் ஃபிக்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு எல்லோ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. எல்லோ அண்ட் ப்ளூ. அப்படியே ப்ளூ ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அப்படியே டேர்ன் பண்ணி கொண்டு போய் வைக்க வேண்டியதான். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் முடிச்சிட்டோம். என்ன பண்ணணும்? ஸ்டார் பண்ணணும், பண்ணிட்டோம். அது கூடவே நம்ம இந்த மிடில் காயினோட மேட்ச் பண்ணி பண்ணணும். அதுதான் மெயின். பண்ணிட்டோம். இப்போ ஸ்டெப் 2 அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.